இவ்வளவு வறட்சி இருந்த போது கூட மக்களிடத்திலே தங்களுடைய பணிகளின் காரணமாக மக்கள் மகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு தங்களுடைய பணிகள் அமைந்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் சைக்கா திட்டத்தின் கீழ் 11 கோடி ரூபாய் 28 லட்சம் நிதிகள் ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு உபகரணங்களாக வாங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக MRI scan, அதே போல CTC scan, dialysis machine போன்ற பல்வேறு ஊர்வர்கள் அங்கே கொண்டு வருவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பெண்களுக்காக மேமோகிராம் போன்ற பல்வேறு கருவிகள் மருத்துவமனையிலே இருப்பதைப் போல நம்முடைய தலைமை மருத்துவமனையிலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இருக்கின்ற மருத்துவர்கள் தம்முடைய பயிற்சியை பெறுவதற்கு MS, MD போன்ற பயிற்சிகளை வெளியிலிருந்து கற்றுக்கொள்வதை, கல்லூரியிலிருந்து கற்றுக்கொள்வதை காட்டிலும் இங்கே DNP என்ற படிப்பை கொண்டு வருகிற போது அதற்கிணையான அந்த கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு மருத்துவர்களுக்கு அந்த வசதிகளை உருவாக்கின்ற வகையிலே இந்த அரசு செயல்படுத்தி இருக்கிறது. ஆகவே நம்முடைய மாநிலத்தை பொறுத்தவரையும் இரண்டங்களிலே இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒன்று ஈரோடு மாவட்டத்துடைய தலைநகரமாக இருக்கிற அன்பிற்கினிய சகோதரர் முன்னாள் அமைச்சர் ராமலிங்கம் போன்றவர்கள், தென்னரசு போன்றவருடைய பெரும் முயற்சியின் காரணமாக இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல இரண்டாவது இதே போல திட்டம் புதுக்கோட்டையில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அமைச்சர் என்ற முறையில் அங்கே கொண்டு சென்றிருக்கிறார்கள். அமைச்சர் தொகுதிக்கு எப்படி கொண்டு செல்கிறாரோ மாவட்டத்திற்கு, அதே போல நம்முடைய மாவட்டத்திற்கும் இணையாக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருப்பதற்கு உங்கள் சார்பாக என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு, மருத்துவத்துறையை பொறுத்தவரையிலும் சிறப்பான முறையிலே மருத்துவர்கள் தங்களுடைய பணிகளை சிறந்த முறையில் ஆற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு நம்முடைய மாவட்டம் ஒரு எடுத்துக்காட்டு என்பதையும் நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருடைய பாராட்டுதலை பெற்று சிறந்த முறையிலே மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் இருக்கின்ற அங்கத்தினர் பெருமக்கள் அத்தனை பேரும் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரியிலே இன்றைக்கு 60 இடங்கள் என்று இருப்பதை மருத்துவ 100 இடங்களாக இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கும் இந்த அரசு உத்தரவு வழங்கியிருக்கிறது. அன்றைக்கு சட்டமன்றத்தில் இடம்பெற்ற 108 அறிவிப்பிலே இது கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து, நம்முடைய பகுதியிலே இருக்கின்ற மருத்துவர்களாக உருவாக்கப்பட 60 பேர் மட்டுமல்ல 100ஆக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தை தெரிவித்து, இங்கே வருகின்றிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான ஒரு நன்றி மலர்களை தெரிவித்து, எல்லோரும் எல்லா நலமும் பெற வேண்டும் என்ற முறையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை சிறப்பான முறையில் இயங்கி வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசுறேன்.